Thirukkural Athigaram அறுபத்தி மூன்று, இடுக்கண் அழியாமை.
இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வதகுதொப்பதில். வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும் உள்ள கெடும். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வதகுதொப்பதில். இடும்பை கெடும்பை படுப்பர் இடும்பை கெடும்பை படாதவர். மடுத்தவா எல்லா பகடன்னான் உற்ற இடுக்கண் இடர்பாடுடைத்து இடர்பாடுடைத்து. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வதகுதொப்பதில். அடுக்கி வரினும் அழிவிலானுற்ற இடுக்கண் இடுக்கட்படும். அற்றேமென்றல்லர் படுபவோ பெற்றேமென்றோம்புதல் தேற்றாதவர் தேற்றாதவர். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வதகுதொப்பதில். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்றே கலக்கத்தை கையாரா கொள்ளாத மேல். இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பமுறுதல் இலன் முறுதல் இலன். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வதகுதொப்பதில். இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பமுறுதல் இலன். இன்னாமை இன்பம் என கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையும் சிறப்பு விழையும் சிறப்பு. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வதகுதொப்பதில். குறள் அறுநூற்றி இருபத்தி ஒன்று. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வதகுதொப்பதில். சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்த சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி இருபத்தி இரண்டு.
வெல்லத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தில் உள்ள கெடும். வெள்ளம் போல் துன்பம் வந்தாலும் அதனை வெல்லும் வழியாது என்பதை அறிவுடையவர்கள் நினைத்த மாத்திரத்திலேயே அத்துன்பம் விலகி ஓடிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி இருபத்தி மூன்று. இடும்பை கிடும்பை படுப்பர் இடும்பை கெடும்பை படாதவர். துன்பம் சூழும்போது துவண்டு போகாதவர்கள் அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதனை தோல்வியுற செய்வார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி இருபத்தி நான்கு. மடுத்தவாயெல்லாம் பகடன் நான் உற்ற இடுக்கண் இடர்பாடுடைத்து. தடங்கள் நிறைந்த கரடுமுரடான பாதையில் பெரும் பாரத்தை எருது இழுத்து கொண்டு போவது போல விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் துன்பங்களுக்கு முடிவு ஏற்பட்டு வெற்றி கிட்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி இருபத்தி ஐந்து. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். துன்பங்களைக் கண்டு கலங்காதவனை விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி இருபத்தி ஆறு. அற்றேமென்றல்லர் படுவோ பெற்றேமென்றோம்புதல் தேற்றாதவர். இத்தனை வளத்தையும் பெற்றுள்ளோமே என்று மகிழ்ந்து அதை காத்திட வேண்டும் என்று கருதாதவர்கள் அந்த வளத்தை இழக்க நேரிடும் போது மட்டும் அதற்காக துவண்டு போய்விடுவார்களா? இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி இருபத்தி ஏழு. இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையார கொள்ளாதமேல். துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி இருபத்தி எட்டு. இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்ப முறுதல் இலன். தேடி அலையாமல் துன்பம் வந்தாலும் அதை இயல்பாக கருதி கொள்பவன் அந்த துன்பத்தினால் துவண்டு போவதில்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி இருபத்தி ஒன்பது. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்ப முறுதல் இலன். இன்பம் வரும்பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும்பொழுதும் அந்த வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்றுபோல் கருதும் உறுதிக்கு இது எடுத்துக்காட்டு. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி முப்பது. இன்னாமை இன்பம் என கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையும் சிறப்பு.
துன்பத்தை இன்பமாகக் கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு திருக்குறளையும் நன்கு படித்து பாடி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.